கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Matthew 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பூமியை வாழ்ந்த நாட்கள்ல அநேக காரியங்களை நமக்கு புரிஞ்சுக்கும் விதமாக உலக ரீதியான சில உவமைகளை பேசியிருப்பார். அப்போ அவர் சொன்னதான், ஒருத்தர் விதை விதைக்கிறாரு. சில விதை பாதையில் உள்ளது, சில விதை வந்து பாறையில் உள்ளது, சில விதை முள்ளுக்குள்ள உள்ளது, சில விதை நல்ல நிலத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ அதில் அப்போ தேவன் வசனம் விதைங்கிறது தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனத்தை கேட்கும்போது நம்ம எல்லாரும் கேட்குறோம். இதுக்கு ஒரு 100 பேருக்கு 100 பேரும் கேட்குறாங்க. ஆனால் சிலவங்களோட இருதயத்திலிருந்து பிசாசு உடனே அதை எடுத்து போட்டுறான், வசனத்தை எடுத்து போட்டுறான். அதுவே பாதை அருகே விழுந்த விதை. சிலவங்கள்ட்ட கேட்டோன்னு ஒரு வல்லமையா ஒரு ஐயோ அவங்க நல்ல கத்தருக்காக பரிசுத்தமான நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வேறு இல்லாதனால, அவங்களுடைய ஆழமான விசுவாச நம்பிக்கை தேவனுக்குள்ள வேறு இல்லாதனால பாறையில் இருந்த இடமாக வாடி போயிறாங்க. சிலவங்க முள்ளுக்கு வருவாங்க, அது மண்ணு தான் வளருவாங்க. ஆனால் உலக கவலைகள், உலக ரீதியான கவலைகளையும் பிரச்சனைகளையும் மாட்டி தேவனை விட்டு விசுவாசத்துட்டு விலகி அப்படியே சோர்ந்து போய் விலகிடுவாங்க. இந்த 3 பேருமே தேவனுடைய வசனத்தை கிரியை செய்யாத நபர்கள் தான். ஆனால் 3 பேருமே வசனத்தை அவங்கள்ட்ட போகுது, தேவனுடைய வசனம் போகுது. ஆனால் அந்த 3 டைப் மக்கள்கிட்டயுமே எந்த பலனும் இருக்காது. ஆனால் நாலாவது ஒரு டைப் இருக்கு, அவங்க பண்படுத்தப்பட்ட நிலம். அங்கு அந்த இடத்துலையுமே சிலவங்க 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் பலன் கொடுக்காங்க. அந்த நல்ல நிலத்திலேயே 30, 60, 100 இருக்குது. ஆனால் ஓகே, அது பலன் கொடுக்குற நிலம். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம இருதயமானது பாதையில இருந்த இடமா இருக்குதா, பாறையா, இல்லை முள்ளுள்ள இடமா, நல்ல இடமா? இந்த வேளையில் நம்ம நிதானிச்சு பார்த்து அப்படி ஏதாவது பாறையாகவோ பாதையாகவோ முள்ளுள்ள இடமா இருக்குமானால் ஒரு விஷயம் கத்துட்டா எல்லாம் சர மன்னிப்பு கேட்போம். நல்ல நிலமாக, ஒரு உழுத பண்படுத்தப்பட்ட நிலமாக இருதயம் இருக்கு கத்துட்டு அர்ப்பணிப்போம். நம்மள்ட்ட வர வசனங்கள் படி கேட்போம், அதன்படி வாழுவோம், பலன் கொடுப்போம். இந்த பூமியில சாட்சி உள்ள பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தமாவோம். கர்த்தர் கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்தவும் தேவன் பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.